அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் வரல, நான் இல்லை அப்படின்னு யாரும் வருத்தப்படாதீங்க. என்னுடைய ஆன்மா உங்களோட தான் இருக்கும், உங்களுக்கு பாதுகாப்பாக தான் இருக்கும்.
சரணம் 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 குருவின் திருவடி சரணம். சரணம் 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 குருவின் திருவடி சரணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். வரணும் குருவிடம் வரணும், சிறக்கும் வாழ்க்கை பயணம். நித்யானந்தர் என்னும் சுவாமி நித்தம் நமக்கு அருளும் சுவாமி நித்யானந்த.
உண்மையை சொல்கிறதுக்கு தயக்கம் தேவை கிடையாது. பொய் பேசணும்னா தயக்கம் தேவை. இது சொல்லலாமா சொல்லக்கூடாதா அப்படின்னு யோசிக்கணும். உண்மையை சொல்கிறதுக்கு என்ன தயக்கங்குது? அதனால் நான் இந்த கடவுள் விஷயத்தில் பொய் பேசுறதே கிடையாது. எவன் எடுத்துக்கிறான் எடுத்துக்கல, நான் அதை பற்றி கவலைப்படுறதே கிடையாது. நான் சொல்கிறத சொல்லுவேன். எடுத்தா எடுக்கலன்னா போய் எனக்கு என்ன லாபம் நஷ்டம்? எடுத்தா உனக்கு நல்லது, உன் வாழ்க்கைக்கு நல்லது. அதனால் நான் எதை பற்றியும் தயங்குறதே கிடையாது, எதை பற்றியும் இது பண்ணுறதே கிடையாது. யார் கேட்டாலும் சொல்லின்னுக்கிறேம்மா. கொஞ்சம் கஷ்டம்தான் இது. கோயம்புத்தூர்லேருந்து ஒரு அம்மா எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஒரு சாமியார்கிட்ட 7 வருஷம் இருந்தாங்களாம் அந்த அம்மா. அந்த அம்மா வந்து கவர்மெண்ட்டு நர்ஸாக இருந்திருக்கிறாங்க. 7 வருஷம் அந்த சாமியார்கிட்ட இருந்துக்கிறாங்க. ஒன்றுமே கற்றுக் கொடுக்கலையா. அவர் கடைசி காலத்தில் இந்த அம்மா கேட்டாங்களாம், என்ன சாமி இந்த மாதிரி பண்ணிட்டீங்க, எனக்கு எதுவுமே தெரிஞ்சிக்கலையே நான். ஒன்றும் தெரிஞ்சுக்குவானா, நீ கண்ணு முன்னு உட்காந்து ரெண்டு செத்துட்டாராம் அவர். சரி, அவர்கிட்ட 7 வருஷம் இருந்தாலும் இமயமலை சிவானந்தா கிட்ட ஒரு 3 வருஷம் இருந்தாங்களாம். அவரும் ஒன்றும் சொல்ல செத்து போட்டாராம். இப்படி நான் 10 வருஷம் 2 சாமியார்கிட்ட இருந்து ஒன்றுமே தெரிஞ்சுக்கல சாமி. ஆனால் நீங்கள் இது வரைக்கும் உலகத்தில் யாரும் வந்து எல்லாரும் பேசுவாங்க, ஒரு சப்ஜெக்டை எடுத்துக்கின்னு 2 மணி நேரம் 1 மணி நேரம் பேசி பார்த்துருக்குறோம். ஆனால் ஆளுங்களை உட்கார வச்சு கேள்வியை கேட்டு பதிலை சொல்கிறது நான் இது வரைக்கும் எங்கேயும் பார்க்கல. ஆனால் ஆபத்தான விஷயத்தை செய்துன்னுக்கிறீங்களே நீங்கள் என்னது? நான் சொன்ன ஆபத்துன்னு தெரிஞ்சுதாம்மா செய்துன்னுக்கிறேன் அப்படின்னு. ஏன்னா ஆபத்துன்னு தெரியாது செய்திருந்தா நான் ஆபத்தில் மாட்டிப்பேன் இல்லை, ஆபத்துன்னு தெரிஞ்சிருந்தா நான் தப்பிச்சுப்பேன் இல்லையா?
அதனால நான் ஆபத்தான செயல் தான்மா செய்துங்கிறேன். ஏன் செய்கிறேன் அப்படின்னா, நான் ஆபத்தில் மாட்டிக்கினா கூட பரவாயில்ல, ஆனால் அடுத்தவன் அறிவாளியை மாறிடணும். எனக்கு அதான் என்னுடைய குறிக்கோள். அதனால் இதை செய்துங்கிறமான்னு.
இங்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. இப்பொழுது
உங்கள் பேர் என்ன சாமி?
என்னுடைய பேர் சண்முகம்.
எங்கேருந்து வரீங்க?
திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் சின்னக்காவணம் கிராமத்தில் வள்ளல் பெருமானார் ஈன்றெடுத்த தாய் சின்னம்மையார் பிறந்த இல்லத்திலிருந்து வந்திருக்கேன். இப்போ ரெண்டு ஐயாவுண்ட கேட்டேன், வள்ளல் பெருமானார் பற்றி இன்னொருத்தர் சொல்லும்பொழுது என் காதில் கேட்டதுனால வள்ளல் பெருமானாருடைய ரெண்டு பாடலாச்சும் பாடணும்னு ஒரு எண்ணம். ஐயாவை கேட்டேன், பாடணும்னு சொல்லியிருக்காரு. இந்த வாய்ப்பை கொடுத்ததுக்கு ரொம்ப மிக மிக நன்றி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. பெற்றதாய்தனை மக மறந்தாலும் பிள்ளையை பெரும் தாய் மறந்தாலும் உற்ற தேகத்தை உயிர் மறந்தாலும் உயிரை மேவிய உடல் மறந்தாலும் கற்ற நெஞ்சகம் கலை மறந்தாலும் கண்கள் நின்றிமைப்பது மறந்தாலும் நற்றவற்றவர் உள்ளிருதோங்கும் நமச்சிவாயத்தை நான் மறவேனே, நமச்சிவாயத்தை நான் மறவேனே. தாய் பற்றி சொல்லியாச்சு. அப்பா அப்பா நான் வேண்டுதல் கேட்டு அருள் புரிதல் வேண்டும். ஆருயிர்க்கெல்லாம் நான் அன்பு செயல் வேண்டும். எவ்வாறும் எப்பதம் எங்கனும் நான் சென்றேன் எந்த நினது அருட்புகளை இயம்பிடல் வேண்டும். செப்பாத மேல்நிலை மேல் சுத்த சிவ சன்மார்க்கம் திகழ்ந்தோங்க அருட்ஜோதி செலுத்திடல் வேண்டும். தப்பேதும் நான் செய்யணும் நீ பொறுத்தல் வேண்டும். தலைவா நின் இணை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. தலைவா நின் இணை பிரியாத நிலைமையும் வேண்டுவனே. இப்பொழுது இன்னொரு பாடல் பாடுறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய ரிக்வெஸ்ட்.
இந்த சின்னக்காவனம் கிராமத்தை தாண்டி ஒரு 7-8 கிலோமீட்டர் தொலைவில் ஆவூர் என்ற ஒரு கிராமத்திலிருந்து ஒரு அன்பர் என்னை இந்த தீட்சை வாங்கியிருக்காரு. அவர் இந்த இடத்துக்கு வரணும்னு சொல்லி சொன்னார். சரின்னு கண்டிப்பாக வரணும்னு சொல்லிட்டு கிளம்பி வந்திருக்கார். அந்த தம்பிக்கு எனக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. அதேமாதிரி இன்னொரு அன்பரும் வந்திருக்காரு. இன்னொரு பாடல்ன்றது ஐயானுடைய பாடல் நிறைய பாடிட்டு இருக்கலாம். ஐயா பேசுறது எல்லாம் நிறைய பேசிட்டு இருக்கிறாங்க. பேசக்கூடாது, என்ன சொல்கிறாங்கன்றது அந்த காதல் உள்வாங்கணும். அப்போ தான் அதனுடைய விளக்கங்கள் என்னன்றது தெரியும். நிறைய பேசிகிட்டு இருக்காங்க. எப்பயுமே நான் வந்து பாடல் பாடும்பொழுது பேசும்போது எனக்கு ரொம்ப மனசு கஷ்டப்படும். நம்ம பாடுற பாடல் எல்லாம் கேட்டு எல்லாருடைய உணர்வு உள்வாங்கி உணர்வுபூர்வமாக சிந்திக்கணும். அது நிறைய பேர் செய்யறதில்லை, அவங்க இஷ்டமாக பேசுகிறாங்க. அது ரொம்ப மனசு சஞ்சலமாக இருக்குது. தயவு செய்து பேச்சு குறைக்கவும். ஐயா சொல்கிறாரு, நல்ல கருத்துக்கள் சொல்லிட்டு இருக்காங்க, அதை நல்லா செவி சாய்ச்சி கேட்கணும். இது உங்களுக்கு சிரம் தாழ்த்தி கேட்டுக்கொள்கின்றேன். கருவில் கலந்த துணையே, என் கனிவில் கலந்த அமுதே, என் இரு கண்ணிற் கலந்த ஒளியே, என் கருத்திற் கலந்த களிப்பே. கருவிற் கலந்த துணையே, என் கனிவில் கலந்த அமுதே, என் இரு கண்ணிற் கலந்த ஒளியே, என் கருத்திற் கலந்த களிப்பே. உருவிற் கலந்த அழகே, என் உயிரிற் கலந்த உறவே, என் உணர்வில் கலந்த சுகமே, என்னுடைய ஒருமை பெருமானே, என்னுடைய ஒருமை பெருமானே. கருவில் கலந்த துணையே, என் கனிவில் கலந்த அமுதே, என் இரு கண்ணிற் கலந்த ஒளியே, என் கருத்திற் கலந்த களிப்பே. தெருவில் கலந்து விளையாடும் சிறியேன் தனக்கே மெய்ஞான சித்தி அளித்த பெரும் கருணை தேவே, உலக திரளெல்லாம் அருவி கலந்து வாழ்வதற்கு வாய்த்த தருணம் இது ஒன்றே. வாயே பறையாய் அறைகின்றேன் என் தாய் கருணை வளர்த்தாலே. வாயே பறையாய் அறைகின்றேன் என் தாய் கருணை வளர்த்தாலே. கருவிற் கலந்த துணையே, என் கனிவில் கலந்த அமுதே, என் இரு கண்ணிற் கலந்த ஒளியே, என் கருத்திற் கலந்த களிப்பே.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. என்ன பேச வாய்ப்பளித்த அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, வணக்கம்.
நன்றி சாமி, சிறப்பான குரல், நல்லா இருந்தது கேட்க சந்தோஷம். மகுடி ஊதுன உடனே பாம்புங்கெல்லாம் மயங்கின மாதிரி ஐயாவோட குரலை கேட்ட உடனே நல்ல குரல் வளம். வள்ளலாரோட பாடல்கள் நல்லா இருந்தது, நல்லா சிறப்பாக இருந்தது. நீங்களும் மயங்கிட்டீங்க, பார்த்துன்னு தான் இருந்தேன். நானும் மயங்கிட்டேன்.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு. சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு, சண்முகனின் சந்நிதியே அவர் வசிக்கும் வீடு. புன்னகைத்து அரவணைப்பார் சாமி பதம் நாடு.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. புனித ஸ்தலம் ஆயிரந்தாம் பூமியிலே உண்டு, போலிவாக்கம் வந்து விட்டா எல்லா பலனும் உண்டு. பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு, பிரம்மஸ்ரீயாம் நித்யானந்தர் திருமுகத்தை கண்டு தரிசித்து ஆசி பெற நடப்பதெல்லாம் நன்று.
சாமி நம்ம நித்யானந்த சாமி சரணம் பாடு, சங்கடங்கள் தீர நம்ம சாமியத்தான் நாடு.
போலிவாக்கம் சித்தரையே போற்றி பாடு நீயும், பொல்லாத எண்ணம் எல்லாம்.